ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி நாங்கள் காசிமேடு மீன் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே ஷூட் பண்ண வீடியோ தான் அது. நாங்கள் வீக் டேஸில் போயிருந்ததுனால கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி மீனும் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. கடைகளும் கம்மியாக தான் இருந்தது, மீனும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அன்றைக்கி. சண்டேஸில் போயிருந்தால் நிறைய மீன் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாறை மீன் பாருங்கள், ஒரு 25லேருந்து 30 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசு. நம்ம ஒரு 6:30 மணி 7 மணிக்குள்ளே போனோம்னா ஏலம்லாம் நடக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே வஞ்சர மீன் வச்சுருக்காங்க. ப்ரான்ஸும் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. கடம்பா மீன் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு நாங்கள் போன அன்றைக்கு. இங்கே கூடையில் போட்டு கூறாக விற்கிறாங்க. விலை கேட்க சொல்கிறாங்க நம்மளை ஃபஸ்ட்டு. அவங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா தராங்க, இல்லைன்னா தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த கருப்பு வாவல் 450 ரூபாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எறாலேயே இவங்க 3 டைப்பு வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. டைகர் ப்ரான்ஸும் இருந்துச்சு இவங்கக்கிட்ட. இந்த கருப்பு வாவல், எறா ஒரு கூறு, அதுக்கப்புறம் சங்கரா 3 சேர்ந்து 750 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே வாங்கலை. இங்கே வஞ்சர மீன் வச்சுருந்தாங்க. நண்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு நாங்கள் போன அன்றைக்கி. சங்கரா மீனும் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. ஒரு சில இடத்துல மட்டும்தான் நல்லா பெரிய சங்கராவாக வச்சுருந்தாங்க. மற்ற இடத்துலலாம் ரொம்ப சின்னதாக இருந்தது. மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நம்ம இன்னும் சீக்கிரமாகவே போனால் இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கிக்கலாம். இந்த கடையில் எல்லாம் மிக்சடாக வச்சுருந்தாங்க மீன். காசிமேடு பொறுத்த வரைக்கும் கடைக்காரங்க நம்மளை ரேட்டு ஃபஸ்ட்டு கேட்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா தராங்க, இல்லைன்னா தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. நம்ம ரேட்டு பேசி வாங்கினா ஓரளவுக்கு நல்ல ரீசனபிள் ரேட்லேயே நம்ம மீன் வாங்கலாம். எங்கள் வீட்டிலேருந்து வானகரம் ரொம்ப பக்கம். எப்போவுமே நாங்கள் வானகரத்தில் தான் வாங்குவோம். ஆனால் வானகரத்தில் வாங்குறதுக்கும் காசிமேடு வந்து வாங்குறதுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காசிமேடில். அதே மாதிரி ரேட்டும் நல்லா குறைச்சி வாங்கலாம். இந்த கடையில் நாக்கு மீன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே திருக்க மீன் இருந்தது. நீளமாக ஒரு மீன் இருந்தது. அது ஏதோ ஈல் வெரைட்டின்னு சொன்னார் ஹஸ்பண்டு. நாங்கள் போயிருந்தப்போ போட்டிலேருந்து வாழை மீன் இறக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு லோடு ஃபுல்லாக ஃபுல்லாக அடுத்தடுத்த வண்டியில் லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. வாழை மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லாமே ஒரே சைஸில் இருந்துச்சு அந்த போட்டில் இருந்து இறக்குன மீன் எல்லாமே. போட்டும் அப்பப்போ வந்து மீன் இறக்கிட்டே தான் இருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு புது வகையான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இன்னும் நம்ம காலையில் சீக்கிரமாகவே போயிருந்தால் இன்னும் நிறைய போட்டை வந்துட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு வண்டி லோட் பண்ணி அனுப்பிட்டாங்க. இப்போ அடுத்த வண்டி லோட் பண்ண போகிறாங்க.
இதெல்லாம் ஒரு புது வகையான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நமக்கு. இன்னும் மீன்பிடி தடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா மீனெல்லாம் பிடிக்க மாட்டாங்கல்ல, அப்போ மீன் ரேட்டுமே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல மீன் கடைகள் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் தள்ளி ஒரு மார்க்கெட் மாதிரி இருக்குமா, அங்கே தான் மீனெல்லாம் இருக்கும்னு சொன்னாங்க. இது ஒரு வகையான லாப்ஸ்டர்னு சொன்னாங்க. இதோட ஓடு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு சொன்னாங்க. எறா நிறைய இருந்தது நாங்கள் போன அன்னைக்கு. இந்த அம்மாவும் நாக்கு மீன் தான் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கடையில் தான் நாங்கள் சங்கரா மீன் வாங்கினோம். இவர்கிட்ட கொஞ்சம் சங்கரா மீன் கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்துச்சு, சின்னதும் இருந்தது. நாங்கள் கொஞ்சம் பெரிய சங்கராவாக பார்த்து வாங்கிக்கிட்டோம். கருப்பு வவ்வாலும் வச்சுருந்தாரு. இது வந்து 450 ரூபாய் சொன்னார் ஒரு கூறு. மீன்பிடி தடைக்காலம் இருக்கும்போது இங்கெல்லாம் ஃபுல்லாகவே கடைகள் இருக்காது. கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு மார்க்கெட் மாதிரி இருக்கும், அங்கே மட்டும்தான் கடைங்க இருக்கும்னு சொன்னாங்க. இங்கேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நாங்கள் சங்கரா, எறா, நண்டு, அதுக்கப்புறம் கடம்பா மீன் வாங்கியிருந்தோம். இங்கேருந்து கிளம்புறதுக்கு ஒரு 10:30 போல் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.